ஆண்டாள் திருவடிகளே சரணம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சஜன்யமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலி நிலையாய் அருளேலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஆறு. இந்த பாசுரத்தில் ஆண்டாள் பாஞ்சஜன்யமே போல்வன சங்கங்கள் என்று கூறுகிறாள். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் கண்ணனிடத்தில் தன்னுடைய நோன்புக்கு தேவையான விஷயங்களை பட்டியலிட்டு கூறுகிறாள். நாம் முதலிலேயே பார்த்தோம் இல்லையா, இந்த நோன்பை ஆரம்பிக்கும் பொழுது நந்தகோபன் கண்ணனை அழைத்து, இந்த குழந்தைகள் எல்லோரும் தனியாக செல்கிறார்கள், நோன்பு நோற்பதற்காக அதிகாலை வேளையில் தனியாக செல்கிறார்கள், நீ துணைக்கு சென்று வா என்று கூறினான் என்று பார்த்தோம் இல்லையா. எவ்வளவு ரசமான விஷயம், எவ்வளவு அழகான விஷயம். ஆண்டாளுக்கு குறிக்கோள் என்ன? இந்த நோன்பின் குறிக்கோள் என்ன? கண்ணன் தான் இல்லையா? ஆனால் இங்கு நடப்பதை பார்த்தால் நோன்பு நோற்பதற்கு இவர்கள் நீராடச் செல்வதென்றால் கண்ணன் தான் கூட வருகிறான், கண்ணன் தான் துணையாக வருகிறான். இப்பொழுது ஆண்டாளுக்கு நோன்புக்கு தேவையான பொருட்கள் வேண்டும். அது யார் கொடுக்கிறார்கள் என்றால் அதையும் கண்ணன் தான் இப்பொழுது கொடுக்க போகிறான். கண்ணனே துணைக்கும் வந்து கண்ணனே வேண்டும் என்ற பொருட்களையும் கொடுத்து இப்பொழுது நோன்பின் குறிக்கோள் என்னவென்றால் அதுவும் கண்ணனே தான். கண்ணனிற்காக வேண்டி கண்ணனையே துணையாக அழைத்து கொண்டு கண்ணனிடமே பொருட்களை பெற்றுக்கொண்டு கண்ணனையே வேண்டுவதற்காக ஒரு நோன்பை ஆண்டாள் இங்கு செய்கிறாள் என்ற இந்த ரசத்தை, இந்த அழகான ஒரு விஷயத்தை, இந்த அனுபவத்தை நாம் இங்கு பார்க்க வேண்டும். இதை பிரேமி அண்ணா சொல்லும் பொழுது, பெண்கள் வரலட்சுமி விரதம் இருப்பார்கள் இல்லையா, அவர்கள் தன்னுடைய கணவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்வார்கள்? சற்று சென்று இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி வருகிறீர்களா என்று கேட்பார்கள். பிறகு இங்கே இதையெல்லாம் செய்வதற்கு எனக்கு கொஞ்சம் ஒத்தாசையாக இருங்களேன் என்று அவர்களிடத்திலேயே உதவியும் வாங்கிக் கொள்வார்கள். பிறகு சமையலுக்கு வேண்டும் விஷயங்கள் எல்லாம், இந்த தேங்காய் கொஞ்சம் துருவி தாங்களேன், இந்த காய்கறிகளை கொஞ்சம் நறுக்கி தாங்களேன் என்று அவர்களிடமே எல்லா உதவியும் பெற்றுக்கொள்வார்கள். பிறகு அவர்கள் அந்த விரதத்தை செய்வார்கள். அந்த விரதம் எதற்கு?
அவர்களுடைய கணவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்கு. ஆனால் அந்த கணவரே தான் எல்லாவற்றையும் வாங்கி வர வேண்டும், அந்த கணவரே தான் எல்லாவற் எல்லாவற்றிற்கும் ஒத்தாசையாக இருக்க வேண்டும், அந்த கணவரே தான் சமையலுக்கும் எல்லாம் செய்து தர வேண்டும், அந்த கணவரே தான் விரதம் அவர்கள் செய்யும் பொழுது உடன் நிற்க வேண்டும் என்று அவ்வளவு அழகாக சொல்வார். ஆனால் இந்த ரசம் என்னவென்றால், அவனருளாலே அவன் தாழ் வணங்கி என்று கண்ணனின் அருள் இல்லாவிட்டால் எப்படி அந்த நோன்பை செய்ய முடியும் இல்லையா? கண்ணன் கொடுக்காவிட்டால் அந்த பொருட்களை எப்படி நாம் பெற முடியும்? அதனால் ஆண்டாள் இங்கு கண்ணனிடத்திலேயே சென்று எனக்கு இந்த நோன்பிற்கு இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் வேண்டும் என்று அழகாக சொல்கிறாள். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நமக்கு காண்பித்துக் கொடுக்கும் விஷயம் தெளிவுற மொழிதல், எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன். ஆனால் ஆண்டாளுடைய இந்த தெளிவுற மொழிதலை நாம் ஆரம்பத்திலிருந்தே பார்த்து கொண்டு வருகிறோம். ஆண்டாளைப் போல் யார் தெளிவாக சொல்ல முடியும் என்று சொல்லிக்கொண்டேதான் வந்தோம். அவள் ஐயமற பேசுவாள், அவள் தீர்மானமாக பேசுவாள் என்று நாம் பார்த்து கொண்டே வந்தோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த பாசுரத்தில் தெளிவுற மொழிதலை ஏன் நாம் தனியாக எடுத்து சொல்ல வேண்டும் என்றால், இந்த பாஞ்சஜன்யமே போல்வன சங்கங்கள் என்று சொல்கிறாள் அல்லவா, இதை நம்முடைய முன்னோர்கள் எப்படி ரசித்திருக்கிறார்கள், நம்முடைய ஆச்சாரியர்கள் இதை எவ்வளவு அழகாக பார்த்திருக்கிறார்கள் என்ற அந்த ஒரே காரணத்தினால் மட்டுமே இந்த பாசுரத்தில் அவள் தெளிவுற மொழிதலை நமக்கு சொல்கிறாள் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தோன்றுகிறது. ஆண்டாளிற்கு இப்பொழுது சங்கு வேண்டும். அவள் நோன்பை தொடங்குவதை எல்லோருக்கும் சொல்வதற்காக அவளுக்கு சங்கநாதம் செய்ய வேண்டும். அந்த சங்கநாதம் செய்வதற்காக அவள் சங்கை கேட்கிறாள். அந்த சங்கை கண்ணனிடம் கேட்கும் பொழுது இந்த சங்கு இருக்கிறதல்லவா, அது எப்படி இருக்க வேண்டும் என்றால் இந்த அளவில் இருக்க வேண்டும், இந்த தோற்றத்தில் இருக்க வேண்டும், இந்த வண்ணத்தில் இருக்க வேண்டும், இந்த அந்த அது எழுப்பக்கூடிய அந்த சத்தம் இருக்கிறதல்லவா, அது இப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டு வந்தவள், எதற்கு கண்ணா இவ்வளவு விஷயங்கள் நான் சொல்ல வேண்டும், உன்னுடைய பாஞ்சஜன்யம் இருக்கிறதல்லவா, அது போன்ற சங்கே எனக்கு வேண்டும் என்று அவ்வளவு அழகாக அவ்வளவு இனிமையாக கூறுகிறாள். கியூட் என்று சொல்வோம் அல்லவா, அந்த கியூட்னஸை அவள் இங்கே காண்பிக்கிறாள். பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சஜன்யமே போல்வன சங்கங்கள், உன்னுடைய பாஞ்சஜன்யம் போன்றே ஒரு சங்கை எனக்கு கொடுத்து விடேன் என்று அவள் இங்கு கேட்கிறாள். பிறகு கோல விளக்கே கொடியே விதானமே என்று முன்பே பார்த்தோம் அல்லவா, ஏகார பிரியை, அத்தனை ஏகாரங்களை சொல்லி இது எல்லாவற்றையும் எங்களுக்கு கொடுத்தருள் என்று அழகாக இங்கு ஒரு பட்டியலிட்டு கொடுக்கிறாள். இந்த பட்டியல், இந்த தெளிவுற மொழிதல், இதைத்தான் நாம் இங்கு பார்க்க வேண்டும். பொதுவாக நம்முடைய அன்றாட வாழ்வில் எடுத்துக்கொண்டோம் என்றால் எங்கே நமக்கு கருத்து வேறுபாடுகள் மிக அதிகமாக வருகிறது? நம்முடைய தவறான கருத்து பரிமாற்றத்தினால்தான், இன்எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன். இதுதான் பெரும்பாலும் கருத்து வேறுபாடுக்கு காரணமாக அமைகிறது. ஒரு விஷயத்தை நாம் சொல்கிறோம் என்றால் அங்கு கருத்து இடைவெளி, கம்யூனிகேஷன் கேப் இருக்கக்கூடாது. மாறுபட்ட கருத்தை புரிந்து கொள்ளுதல், மிஸ்கம்யூனிகேஷன், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் இருக்கக்கூடாது.
அதனால் நாம் ஒரு விஷயத்தை சொல்கிறோம் என்றால் அதை தெளிவாக சொல்ல வேண்டும். அது மற்றவர் புரிந்து கொள்ளும் விதமாக அழகாக இருக்க வேண்டும். ஆனால் பொதுவாக நம்முடைய கருத்து பரிமாற்றத்தில் நாம் சொல்லும் விஷயத்தில் நிறைய தவறுகளை நாம் செய்கிறோம். என்னென்ன தவறுகள் பொதுவாக நடக்கக்கூடியவை என்று பார்த்தால், முதல் விஷயம், நாம் சொல்ல வந்த விஷயத்தை விட்டுவிட்டு வேறு எதையோ சொல்லிக்கொண்டு வேறு விதமாக சென்று விடுவோம். பிறகு அடடா, நாம் சொல்ல வந்த விஷயத்தையே சொல்ல மறந்து விட்டோமே என்று நினைக்கக்கூடியது பொதுவாக நேரும் ஒரு தவறு. பின்பு எந்த விஷயம் தேவையில்லையோ, எது இப்பொழுது நாம் சொல்கிற விஷயத்துக்கு சம்பந்தமே இல்லையோ அதை மிகுதியாக சொல்லுதல். இதுபோல் சிலர் பேசுவார்கள். எப்படி என்றால், நான் அவரை பார்க்க சென்றேனா, அவர் வீட்டில் அவரை தவிர இன்னும் நிறைய பேர் இருந்தார்கள். அவரில் ஒருவர் இந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறாராம், மற்றொருவர் வேலை செய்யவில்லையாம், அவர் வியாபாரம் பார்த்து கொண்டிருக்கிறாராம். பிறகு அவருடைய மனைவி எங்கோ வெளியே சென்றிருந்தார்கள் என்று நான் நினைக்கிறேன். பிறகு அவருடைய ஊருக்கு போய்விட்டு வந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னார். இன்று இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். பிறகு நாம் அவரிடத்தில் கேட்க வேண்டும், நீங்கள் போனீர்களே அந்த விஷயம் என்ன ஆயிற்று என்றால், ஆ அதை நான் கேட்டேன், அது நடப்பதற்கு இன்னும் ஒரு வாரம் ஆகும் என்று அவர் சொன்னார் என்று அப்பொழுதுதான் அவர்கள் விஷயத்துக்கே வருவார்கள். ஆனால் அவர்கள் இந்த விஷயத்தை எல்லாம் நம்மிடம் சொல்வதற்குள் அந்த அவர் சொன்னாரே அந்த ஒரு வாரமே ஆகிவிடும். அந்த அளவிற்கு தேவையில்லாத விஷயங்களை சொல்லுதல் இது ஒரு தவறான கருத்து பரிமாற்றம் ஆகும். சிலர் என்ன செய்வார்கள், பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அப்படியே தன்னுடைய கற்பனையிலேயோ தன்னுடைய எண்ணங்களிலோ மூழ்கி விடுவார்கள். பேசிக்கொண்டே வந்தவர்கள் அப்படியே நிறுத்தி விடுவார்கள். நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அவர்கள் தன்னுடைய எண்ணத்திற்குள் சென்று விட்டார்கள் என்று. பிறகு நாம் தான் அவர்களுக்கு நினைவூட்டி அவர்கள் என்ன சொல்ல வந்தார்களோ அதை கேட்டு வாங்கிக் கொள்ள வேண்டும். சிலர் மிகவும் தான் சொல்ல வந்ததை மிகவும் குழப்புவார்கள். தானும் குழம்பி அடுத்தவர்களையும் மிகவும் குழப்பி விடுவார்கள். என்ன சொன்னீர்கள், இன்னும் ஒரு முறை சொல்லுங்கள் என்று கேட்டால் அவர்களுக்கே சொல்ல தெரியாது. அது போன்ற குழப்பமாகவே கருத்து பரிமாற்றம் செய்பவர்கள். இவையெல்லாம் கருத்து பரிமாற்றத்தில் மிகப்பெரிய எதிர்வினைகளை ஏற்படுத்திவிடக்கூடியவை. இது போன்று அரைகுறையான கருத்து பரிமாற்றங்களை நாம் செய்வதால் மிகுந்த கம்யூனிகேஷன் கேப், கருத்து இடைவெளியும் ஏற்பட்டுவிடும். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், தவறான கருத்துக்களை நாம் சொல்லிவிடவும் நேர்ந்துவிடும். பெரும்பாலும் இப்படி சொல்வார்கள் இல்லையா, நீ இந்த முக்கியமான விஷயத்தை என்னிடத்தில் சொல்லவே இல்லையே, நீ சொன்னது இந்த அர்த்தம் வருவதாகத்தான் இருந்ததே தவிர நீ சொன்ன அர்த்தத்தில் வருவதாக இருக்கவில்லையே என்று கூறுவதெல்லாம் பெரும்பாலும் சண்டையை ஏற்படுத்தக்கூடிய கருத்து வேறுபாடுகள். இந்த கருத்து வேறுபாட்டுக்கு முக்கிய காரணமே இந்த அரைகுறையான கருத்து பரிமாற்றங்கள் தான். நாம் பேசும் பொழுது சரியாக பேச வேண்டும். கூடுதலான விவரங்களும் தரக்கூடாது. வளவள என்று பேசக்கூடாது என்பதற்காக மிகவும் குறைந்த விவரங்களையும் தந்துவிடக்கூடாது. மிகவும் அவசரமாகவும் பேசக்கூடாது. மிகவும் மெதுவாக பேசி அடுத்தவருக்கு சலிப்பேற்படும் வகையிலும் இருந்துவிடக்கூடாது. ராமாயணத்தில் ராமரும் லக்ஷ்மணரும் முதல் முதலாக ஆஞ்சநேயரை பார்க்கும் பொழுது ராமர் இதை சொன்னதாக தான் வால்மீகி சொல்கிறார்.
முதன் முதலாக இப்பொழுதுதான் ஹனுமாரை ராமர் பார்க்கிறார். அப்பொழுது ஹனுமார் வந்து ஆஞ்சநேயர் ராமரை வந்து விசாரிக்கிறார், நீங்கள் யார் என்ன என்று. அவர் பேசுவதை அவ்வளவு அழகாக ரசித்து கேட்ட ராமர் லக்ஷ்மணரிடத்தில் இப்படி கூறினாராம், இவர் எவ்வளவு அழகாக பேசுகிறார் என்று பார். இவர் பேசுவது மிகவும் வேகமாகவும் இல்லை, அதற்காக மிகவும் மெதுவாகவும் இவர் பேசவில்லை. இவர் கூடுதல் விவரங்களையும் கொடுக்கவில்லை, அதற்காக ஒரு விவரமுமே இல்லாமல் மிகச் சுருக்கமாகவும் பேசவில்லை. இவர் மிகவும் உச்சஸ்தாயிலும் பேசவில்லை, மிகவும் கீச்சென்றும் பேசவில்லை, அதற்காக மிகவும் குறைந்த ஸ்தாயிலும் பேசவில்லை. எது மனதுக்கு ரம்யமான ஒரு குரலாக இருக்குமோ அந்த ஸ்தாயில் பேசுகிறார் என்று ஆஞ்சநேயரின் அந்த வாக்கு வன்மையை புகழ்ந்ததாக ராமாயணத்தில் இருக்கிறது. வாக்படுத்தும் என்று சொல்கிறோம் இல்லையா, ஆஞ்சநேயர் பேச கேட்பானே, அந்த வாக்கு வன்மையை, அந்த தெளிவுற மொழிதலை ஆண்டாள் இங்கு நமக்கு அழகாக சுட்டி காட்டுகிறாள். இப்பொழுது ஆண்டாள் இங்கு எனக்கு உன்னுடைய பாஞ்சஜன்யமே போன்ற சங்குகள் வேண்டும், பிறகு விளக்கு வேண்டும், விதானம் வேண்டும் என்றெல்லாம் பட்டியலிட்டு கொடுக்கிறாள் இல்லையா. இதை யோசித்து பார்த்தோம் என்றால் நம்முடைய வாழ்வில் மிக விரிசலை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்னவென்று பார்த்தோம் என்றால், சிலர் நம்மிடம் கேட்பார்கள், உங்களுக்கு என்ன வேண்டும், நான் என்ன வாங்கி வரட்டும், அல்லது உங்களுக்கு என்ன அன்பளிப்பு வேண்டும் என்று கேட்பார்கள். அப்பொழுது நாம் பெரும்பாலும் இப்படி சொல்வோம், உங்களுக்கு என்ன வேண்டுமோ, உங்களுக்கு எது பிடிக்கிறதோ அதை வாங்கி கொண்டு வாருங்கள், உங்களுக்கு எது தோன்றுகிறதோ அதை வாங்கி கொண்டு வாருங்கள், உங்களுக்கு எது சரி என்று படுகிறதோ அதை வாங்கி கொண்டு வாருங்கள் என்று இப்படி நம்மில் பலர் கூறுவோம். அவரும் அதற்கேற்றாற் போல் ஏதோ ஒன்றை வாங்கி கொண்டு வருகிறார் என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் அதை அப்படியே நம்மால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நம்மில் பெரும்பாலானோர் அதை குறை சொல்ல தொடங்குவோம் இல்லையா? என்ன இதை போய் வாங்கி கொண்டு வந்திருக்கிறார், நாம் உங்களுக்கு எது பிடிக்கிறதோ அதை வாங்கி கொண்டு வாருங்கள் என்று சொன்னேன், அதற்காக இதையா வாங்கி கொண்டு வருவது என்று அப்படி கேட்போம். இல்லை என்றால் இதை போய் இத்தனை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறாரே என்று அப்படி சொல்வோம். இல்லை என்றால் இப்படி மலிவான ஒரு விஷயத்தை வாங்கி கொண்டு வந்து விட்டாரே என்று அதில் ஏதேனும் ஒரு குறை நமக்கு இருக்கும். இதை நாம் பலமுறை நாமே செய்திருக்கிறோம், இதை பிறர் செய்தும் நாம் பார்த்திருக்கிறோம் இல்லையா? அப்படி என்றால் உங்களுக்கு எது பிடிக்கிறதோ அதை வாங்கி கொண்டு வாருங்கள், உங்கள் மனதிற்கேற்றாற்போல் வாங்கி கொண்டு வாருங்கள் என்று கூறக்கூடாதா என்றால் கூறலாம். எப்பொழுதென்றால் அவர்கள் வாங்கி கொண்டு வந்ததை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்வோம் என்றால் அதை கூறலாம். ஆனால் நமக்கு மனதில் ஒரு கருத்து இருக்குமே ஆனால், நமக்கு இப்படித்தான் வேண்டும், இது போன்றுதான் வேண்டும் என்று ஒரு கருத்து இருக்குமே ஆனால் அதை சொல்வதுதான் நலம், அதை சொல்லி அதுபோல் வாங்கிக் கொள்வதுதான் நலம் என்று நாம் இங்கு பார்க்க வேண்டும். இது பொருள் வாங்கி கொண்டு வருவதில் மட்டுமல்ல, மற்ற விதமான திட்டமிடுதல்கள், பிளானிங் அல்லது மற்ற கருத்து பரிமாற்றங்கள், டிஸ்கஷன்ஸ், அதிலும் இது போன்றவை நடக்கும். பெரும்பாலாக ஆண்கள் இப்படி கேட்பார்கள், நான் இந்த இடத்திற்கு செல்லலாம் என்று இருக்கிறேன், நான் என்னுடைய நண்பர்களை பார்க்க செல்லலாம் என்று இருக்கிறேன், அல்லது இந்த விளையாட்டு நிகழ்ச்சிக்கு போகலாம் என்று நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிறாய் என்று கேட்டால் அந்த பெண்மணி கூட கூறக்கூடும், உங்களுக்கு எது இஷ்டமோ அதை செய்து கொள்ளுங்கள் என்று. இது மிகவும் பொதுவான ஒரு பிரச்சனை மட்டுமல்ல, இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனை என்று பொதுவாக பேசப்படும் ஒரு நகைச்சுவையாக இருக்கிறது. இது உண்மையில் ஒரு நகைச்சுவையாகவே ஆகிவிட்டது. ஆண்கள் இப்படி கேட்பதும் பெண்கள் உங்களுக்கு விருப்பமானதை செய்து கொள்ளுங்கள் என்று கூறுவதும் ஒரு மிகப்பெரிய நகைச்சுவையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இது உண்மையில் நகைச்சுவை இல்லை. அந்த பெண்மணி உங்களுக்கு வேண்டுவது போல் செய்து கொள்ளுங்கள், உங்கள் இஷ்டம் போல் செய்து கொள்ளுங்கள் என்று கூறும் பொழுது அவர் மனதில் வேறு எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த ஆண் அவள்தான் நம்மை நம் இஷ்டம் போல் செய்து கொள்ள சொல்லிவிட்டாளே என்று கூறி தன்னுடைய இஷ்டத்திற்கு அவருடைய திட்டத்தை செயல்படுத்துகிறார். இந்த இடத்திலும் கூட நாம் தெளிவுற மொழிய வேண்டும். நாம் சரியாக தெளிவாக சொல்லிவிட்டால் மட்டும் அவர்கள் கேட்டு விடுவார்களா என்பது வேறு விஷயம். ஆனால் நாம் சரியாக சொல்ல வேண்டும். நமக்கு என்ன வேண்டும் என்பதை தெளிவுற மொழிய வேண்டும் என்பது நம்முடைய கடமை அல்லவா? அதை நாம் இங்கு கவனிக்க வேண்டும். தெளிவாக பேசாததினால் நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றன. நாம் பார்த்தோம் இல்லையா? கருத்து வேறுபாடுகள், கருத்து இடைவெளி, தவறாக புரிந்து கொள்ளுதல் என்று மிக நிறைய எதிர்விளைவுகள் உள்ளன. ஆனால் தெளிவாக பேசினோம் என்றால் எத்தனை நல்ல விஷயங்கள் நடக்கும். முதலில் எல்லோருக்கும் நம்மை பிடிக்கும். இது என்னால் முடியும், முடியாது, இது எனக்கு வேண்டும், வேண்டாம், இது எனக்கு தெரியும், தெரியாது என்று நாம் தெளிவாக சொல்வதனால் எல்லோருக்கும் நம்மை பிடிக்கும். ஏனென்றால் நம்மால் அவர்களுக்கு நேர விரயம் ஏற்படாது. பிறகு நம்மால் குழப்பங்கள் ஏற்படாது. பிறகு நம்மால் அந்த தவறாக புரிந்து கொள்ளுதல் என்ற அந்த மிஸ்கம்யூனிகேஷன், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அது ஏற்படாது. அதனால் தெளிவாக மொழிவது, தெளிவாக பேசுவது என்பதை நாம் முயற்சி செய்ய வேண்டும், பயிற்சி செய்ய வேண்டும். அதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் அழகாக பேச வேண்டும், தெளிவாக பேச வேண்டும், மற்றவர்க்கு புரியும் வகையில் பேச வேண்டும், மற்றவர்க்கு எந்த விதமான சலிப்பும் ஏற்படாத வகையில், மற்றவர்களுக்கு குழப்பம் ஏற்படாத வகையில் பேச வேண்டும் என்பதற்கு நாம் முயற்சியும் எடுக்க வேண்டும், பயிற்சியும் எடுக்க வேண்டும். நமக்கு என்ன வேண்டும் என்பதை நாம் மிக தெளிவாக சொன்னால் மற்றவர்களோடு நமக்கு கருத்து வேறுபாடு ஏற்படாது. கருத்து வேறுபாடினால் ஏற்படும் சண்டைகள் ஏற்படாது. மிகவும் இணக்கத்துடன் நான் மற்றவர்களோடு வாழலாம். நமக்கு எது வேண்டுமோ அதையும் நாம் பெற்று இன்புறலாம் என்பதைத்தான் ஆண்டாள் இந்த பாசுரத்தில் நமக்கு தெளிவுற மொழிதல், எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன் என்று காண்பித்துக் கொடுக்கிறாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.